நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னே சொன்னால் புனியுமா அது கொஞ்சி கொஞ்சி பேசுறது கண்ணில் தெரியுமா நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் புனியுமா அது கொஞ்சி கொஞ்சி பேசுறது நெஞ்சுக்குள்ளே கொள்ளே சொன்னால் புரியுமா அது கொஞ்சம் கொஞ்சம் பேசுறது அஹஹாஹாஹா ஏட்டு கல்வி கேட்டேன் சளித்தேனே தூக்கம் கெட்டு முல்லை அதேகம் தொட்டு தேடி வந்து உன்னாமல் உறங்காமல் உன்னால் தவிக்கும் சிந்தாமணி நெஞ்சுக்குள்ளேருன்னு சொன்னால் புரியுமா அது கொஞ்சி கொஞ்சி பேசுறது கண்ணில் தெரியுமா உலகே அழிஞ்சாலும் அழியாது உண்ணாமல் உறங்காமல் உன்னால் தவிக்கும் சிந்தாமணி நெஞ்சுக்குள்ளே இன்னாரின்னு சொன்னால் புரியுமா அது கொஞ்சி பேசுறது கண்ணில் தெரியுமா காஞ்சி காஞ்சிபட்டு கொடுப்பேனே ஓஹோ ஹொய் ஒஹோய் காலம் எல்லா ஒன்னப்பேனே அஹஹாஹா அஹஹாஹாஹா மாமன் உன்னை கண்டு ஏங்கும் அள்ளி தண்டே தோளில் என்னை அள்ளி கொண்டு தூங்கவைப் பாயன்பே என்று என் கண்ணில் நீதானம்மா உண்ணாமல் உறங்காமல் உன்னால் தவிக்கும் பொண்ணு மணி நெஞ்சுக்குள்ளே என்னாரின்னு சொன்னால் புரியுமா அது கொஞ்சி கொஞ்சி பேசுறது கண்ணில் தெரியுமா ாலும்றவேதும் பிரியாது உண்ணாமல் உறங்காமல் உண்ணால் தவிக்கும் பொண்ணு மணி நெஞ்சுக்குள்ளே இன்னாரின்னு சொன்னால் புரியுமா அது கொஞ்ச கொஞ்சி பேசுகிறது கண்ணில் தெரியுமா நெஞ்சுக்குள்ளே இன்னாரின்னு சொன்னால் புரியும்